ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, 2025ஆம் வருடத்தில் கிட்டத்தட்ட பாதி வருடத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம். 6 மாதம் முடிஞ்சு போச்சு. இப்போ 7வது மாதத்திற்கான, அதாவது ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை இப்போ நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க சொல்கிறேன். இந்த மாதம் முழுவதுமே உங்கள் அனைவருக்கும் சிறப்பான மாதமாக அமைய இறைவனை வேண்டி வழிபாடு செய்கின்றேன். பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் தான் முதல் முக்கியமானது. ஏன்னா ஒருத்தருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் கிரகம் நமக்கு சாதகமாக இருந்தால் தான் நம்ம அந்த பலன்களை அப்புறம் அனுபவிக்க முடியும். அதன்படி மேசராசி என்பதே உங்களுக்கு கிரக அமைப்பு முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். 3ஆம் இடத்துல சூரிய பகவானும் அவரோடு பாக்யாதிபதியாகிய குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். 4ஆம் இடத்தில் புத பகவானும், 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு கேது பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல ராகு பகவானும் அவரோடு ஆட்சி பெற்ற சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல 16ஆம் தேதி வரை இந்த அமைப்பு இருக்கும். அதன் பின்பு ஆடி மாதம் பிறக்கிற காரணத்தினால 17ஆம் தேதி முதல் சூரிய பகவான் கடகராசிக்கு சென்று விடுவார். கடகராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் வக்கரகதி பெற்று அவர் சொந்த வீடான மிதுன ராசிக்கு வந்து விடுவார். இதுதான் இந்த மாசத்துக்கான அமைப்பு. பொதுவாக வந்து நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தார்னால் யோக பலன்கள் நல்லா கிடைக்கும். அதன்படி மேசராசி என்பதே வேகம், விவேகம் எதிலும் முன்னின்று சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் நீங்கள். உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காங்க. இந்த மாதம் முழுவதுமே தெய்வ பலத்தாலும் உங்களுடைய நல்ல யோகத்தாலும் நல்ல சிறந்த பலனையே இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அடைவீர்கள். குடும்ப ரீதியாக ஒரு நல்ல யோகங்கள் கிடைக்கும். பொதுவாக பணங்காசு பொருளாதாரம் தான் மிக முக்கியமானது. அதற்கு அதிபதியான சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்து பணப்பொருளாதாரத்தில் உங்களுக்கு சிறந்த நிலையை தரக்கூடிய காரணத்தினால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பண பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். நீங்கள் யாருக்கெல்லாம் இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது அல்லது வந்து கொடுக்கல் வாங்கல் நிலைகள் இவை எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்துல திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாக்கு சாணம் நீங்க கொடுத்த மாதிரி என்ன வாக்கு கொடுத்தீங்களோ அந்த வாக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு வல்லமை இந்த மாசத்துல உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குடும்ப சூழ்நிலைகள், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து மிக முக்கியமானது வந்து தொழில் வியாபாரம். ஜீவனாதிபதியாகிய சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கனால தொழில் வியாபாரம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வர இந்த சனி பகவானை பார்க்கறதுனால தொழிலில் முன்னேற்றமும் புது புது தொழில்களை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருந்தால் அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக வந்து சுழலும் எந்திர சம்பந்தப்பட்ட வேலைகள் அல்லது அலைச்சலான வேலைகள் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கிறதுனால, பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறதுனால தொழிலில் புது புது முயற்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா புது வியாபாரங்கள் அல்லது பல நுணுக்கமான வேலைகளை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் இந்த மாசத்துல 17ஆம் தேதியிலிருந்து ஆடி பறக்கிற காரணத்தினால தள்ளுபடி செய்யறதுக்கான நிறைய தள்ளுபடி வியாபாரங்கள் நடக்கும். அதனால வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து வந்து மிக முக்கியமான விஷயம் உத்தியோகஸ்தர்களுக்கும் திரைத்துறையினருக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு ராஜகிரகமாகிய சூரிய பகவான் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கான, அதுவும் குருவோட சேர்ந்து உட்கார்ந்தனால புது புது முயற்சிகள் செய்வதற்கும் மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கும் எல்லா விதமான யோகங்களும் இந்த மாசம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து மாணவ செல்வங்களுக்கு புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறனால கல்வி யோகம் மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்லா படிக்கிறதுக்கான யோகம் கிடைக்கும், நண்பர்களுடைய சேர்க்கை கிடைக்கும், ஆசிரியர் மாணவர் உறவு சுமூகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி படிச்சதெல்லாம் வந்து உங்களுக்கு நினைவில் நிறுத்தக்கூடிய யோகங்கள் உண்டு. அதுக்கடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிங்கன்னா பெண்களுக்கு சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல நிச்சயமா நடக்கிறதுக்கோ அல்லது சுப யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயம் உண்டு. மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணமான பெண்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கோ அல்லது மங்களகரமான விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கோ வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கோ நிச்சயமாக அந்த பெண்களுக்கெல்லாம் நல்ல யோகங்கள் கிடைக்கும். அடுத்தது கணவன் மனைவி உறவு ரொம்ப முக்கியமான விஷயம். கணவன் மனைவி உறவு இந்த வட்டம் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானால் கணவருக்கு வந்து உங்களுக்கு உங்களுடைய ஆதரவால் கணவருக்கு நல்ல நிலைகள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. பலன்கள் இந்த வட்டம் உங்களுக்கு முழுசா நல்லபடியாக கிடைக்கும். இந்த வட்டம் இந்த மாசத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க.
முருகனுடைய மாநாடு இப்பதான் நடந்து முடிஞ்சது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நீங்க வழிபாடு பண்ணுங்க. எல்லா வளங்களும் நலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு இனிய சுபமங்கள மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.